நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்களை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேரளாவில் ஒதுக்குப்புறமாக ஒரு ஊர். அங்கே எட்டு சென்ட்டுக்கு நடுவில் மூன்று சென்டில் ஒரு வீடு. இந்த வீட்டுக்கு பக்கத்து வீடு எங்கள் வீடு. பக்கத்து வீடுன்னு சொல்லக்கூடாது, சரியாக சொல்லணும்னா அடுத்த வீடு. அந்த வீட்டில் ஒரு வயதான தம்பதிகள். அவர்களை தேடி யாருமே வந்தது மாதிரி இல்லை. பசங்க எல்லாம் வெளிநாட்டில் இருப்பாங்க போல். நாங்கள் புதுசாக கல்யாணம் ஆன இளம் ஜோடி, இனிமே தான் குழந்தையெல்லாம். வார நாட்கள் எங்களுக்கு ரெண்டு பேருக்கும் வேலைக்கு போயிட்டு வரவே சரியாக இருக்கும். எப்படியோ எங்களுக்குள்ளே பழக்கமாகி ஒவ்வொரு சண்டேவும் ஈவினிங்க்கு அவங்க நந்தவனத்தில் தான் எங்களுக்கு காஃபி. காஃபியை குடித்து விட்டு ஒரு மணி நேரம் பேசிய பின்பு தான் வீடு திரும்புவோம். நல்லா ரிலாக்ஸ்டாக இருக்கும் எங்களுக்கு. அந்த சில்லென்ற குளிரில் அவசரம் இல்லாமல் காஃபியை குடித்து விட்டு அவருடன் பேசி கொண்டிருப்பதில் ஒரு தனி சுகம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அவங்க வீட்டுக்கு போகும்போது காஃபி டப்பாவை மூடி திறக்க முடியாமல் அந்த பாட்டி தாத்தா கிட்ட கொடுத்து திறக்க சொல்லுவாங்க. தாத்தாவும் மீசையை ஸ்டைலாக முறுக்கிக்கிட்டு ஒரு வெட்டி சிரிப்புடன் திறந்து கொடுப்பார். பாட்டி ஒரு நமட்டு சிரிப்புடன் அடுப்பங்கரைக்கு போயிடுவாங்க. இதை ரெண்டு மூணு வாரமாக பார்த்துக்கிட்டே இருந்தோம். போன வாரம் போயிருந்தப்ப பாட்டிக்கு மூடியை ஈஸியாக திறக்கிற மாதிரி ஒரு கருவி டிவைஸ் வாங்கி கொடுத்தோம். இந்த வாரமும் வழக்கம் போல் எங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை போயிருந்தோம் விசிட்டுக்காக. வழக்கம் போல் காஃபி டப்பாவுடன் தாத்தாவை அணுகினார் பாட்டி. தாத்தாவும் இருமாப்புடன் திறந்து கொடுக்க பாட்டி உள்ளே சென்றார். பாட்டி உள்ளே செல்ல என் மனைவியின் பின்னே சென்று, பாட்டி ஏன் அந்த கருவியை டிவைஸ் யூஸ் பண்ணி நீங்கள் டப்பாவை திறக்கலை, மறந்துட்டீங்களான்னு கேட்க, பாட்டி சிரித்து கொண்டே கூறியதுதான் இந்த கதையின் ஹைலைட்டே. குழந்தை, இந்த மூடியை திறக்க எதுவுமே தேவையில்லை, நானே திறந்துடுவேன். அவரை நான் திறக்க சொல்கிறதுனால அவருக்கு என்னை விட பலசாலின்னு ஒரு பெருமிதம், சந்தோஷம் கூட. இந்த வீட்டு ஆம்பளைன்னு ஒரு கெத்து, இன்னமும் நம்ம இந்த வீட்டுக்கு உபயோகமாக தான் இருக்கோம்னு என்ற ஒரு மகிழ்ச்சி. நான் இன்னும் அவரை சார்ந்து தான் இருக்கேன்னு அவருக்கு ஒரு ஆளுமை. திருமண வாழ்க்கையின் அடிப்படையே ஒருமித்த வாழ்வு தானே. இன்னும் வாழ போகிறது கொஞ்ச நாள் தான். யாருக்கும் யாருமே பயன் இல்லாமல் இருக்கமுன்று நினைப்பே இல்லாமல் ஒருமித்த சந்தோஷமாக வாழணும். அதுக்கு தான் இந்த நாடகம்னு சொன்னாங்க அந்த பாட்டி. கொஞ்ச நேரம் என்னால் பேசவே முடியல. இந்த மூடியில் இவ்வளோ விஷயமா என்று வியந்து போனேன். வயசானவங்களுக்கு இவ்வளோ அண்டர்ஸ்டாண்டாக இருக்காங்களே அப்படின்னு நினச்சி வியந்து போனேன். அவங்க செயல்களிலும் அர்த்தம் இருக்குது. தன்னால் யாருக்கும் பிரயோஜனம் இல்லைன்னு ஒரு நினப்பு யாருக்கும் வந்துடக்கூடாதுன்னு அவ்வளோ அழகாக சொல்கிறாங்க, செய்கிறாங்க அந்த பாட்டி. இந்த பாடம் எல்லாம் எந்த பள்ளிக்கூடத்துலையும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி தாத்தா பாட்டிகளை பார்த்து தான் கற்றுக்கணும். அதுக்கு அவங்க நம்மளோட இருக்கணும். தாத்தா பாட்டியோட வாழ்வது வரம் என்றால் பேரன் பேத்தியோட வாழ்வது கொடுப்பனை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்க. Thank you for வாட்சிங்.